அடி கனமான பாத்திரத்தில் 2 கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். இந்த 2 கப் மாவு எடுத்துக்க போகிறேன். அதனால் அதே அளவு 2 கப் சர்க்கரை எடுத்துக்கிறேன். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஜல்லடையை வச்சு 2 கப் கடலை மாவு போட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். தோசை மாவு பதத்தில் இருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பூந்தி கரண்டியில் மாவு போட்டு தட்டிக்கலாம். இப்படியே தட்டி விடுங்க. கீழே முத்து முத்தா பூந்தி எவ்வளோ அழகாக விழுது பாருங்க. இது பூந்தி மேலே வந்ததும் கிளறி விட்டுக்கலாம். பூந்தி நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாகிடுச்சு. இப்போது இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். எல்லா மாவையும் பூந்தியாக பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இதை ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பொடியாக வந்திருக்குன்னு. இதே மாதிரி எல்லா பூந்தியுமே ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ பொடியாக இருக்குது. எடுத்து வச்சிருக்க 2 கப் சர்க்கரையில் 1.5 கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். 1/4 ஸ்பூன் கேசரி பவுடர் போட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பூந்தியை சர்க்கரை பாகில் போட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 1/2 ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிம் பண்ணி ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே நல்லா கிளறி கொடுங்க. பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாகி வருது. இந்த ஸ்டேஜில் நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரியை போட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். 2 ஸ்பூன் நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாதிரி சுருளை வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். 2 மணி நேரம் சூடு நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு லட்டு பிடிச்சிடலாம். 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் லட்டு பிடிக்கிறதுக்கு. இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மோத்தி லட்டை வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.